ஆதியாகமம் பதினாறு பதிமூணு. அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள்.
சாராள் தனக்கு குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு ஆபிரகாமுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. இந்த ஆகாரை நீங்கள் மனைவியாக எடுத்துக்கோங்க, அவ மூலமாக ஒரு குழந்தை கிடைத்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மனைவி சொல்லை தட்டாமல் ஆபிரகாம் ஆகாரை தனக்கு மனைவியாக ஏற்றுக்கொண்டார். ஆகார் கருவுற்று விடுகிறார்கள். தனக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரிந்தவுடனே எஜமாட்டியாகிய சாராளை உதாசீனப்படுத்துகிறார்கள், அற்பமாய் எண்ணுகிறார்கள். இதை பார்த்தோன்னே சாராளுக்கு கோபம் வந்து ஆபிரகாமுக்கிட்ட போய் முறையிடுறாங்க. அவ கருவுற்ற உடனே என்னை உதாசீனப்படுத்துகிறாள் அப்படின்னு சொன்ன உடனே ஆபிரகாம் சொல்கிறாரு, உனக்கு எது நலமாய் தோன்றுதோ அப்படி நீ அவளுக்கு செய் என்று சொல்லி ஆபிரகாம் சொல்லிவிடுகிறார். உடனே சாராள் ஆகாரை கடினமாய் நடத்த துவங்குகிறார்கள். தான் கடினமாய் நடத்தப்படுகிறதை பொறுத்து கொள்ளாமல் ஆகார் அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. நான் இந்த வாழ்க்கையை கேட்கல, சாராளா பார்த்து ஆபிரகாமுக்கு என்னை மனைவியாக சேர்த்துக்கொள்ள சொல்லி சொன்னாங்க. ஒருவேளை நான் தப்பு பண்ணியிருந்தாலும் சாராள் என்னிடத்துல பட்சமாய் சொல்லியிருக்கலாம், அல்லது என் கூட குடும்பம் நடத்தின கணவனாவது எனக்கு கொஞ்சம் சார்பாய் பேசியிருக்கலாம். என்னை இவ்வளோ கடினமாக நடத்துகிறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு போக புகலிடமில்லை, என்னை காண்பார் ஒருவரும் இல்லை, நான் விரும்பாத ஒரு வாழ்க்கையை எனக்கு திணித்தார்கள், அவர்களே என்னை வெறுத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போக்கு இடம் இல்லாமல் தனியாய் உட்கார்ந்திருக்கும் பொழுது கர்த்தருடைய தூதன் ஆகார் இடத்துல பேசுகிறார். நீ எங்கேருந்து வர, நீ எங்கே போற? இப்போ ஆகார் சொல்கிறாங்க, என்னுடைய எஜமாட்டி என்னை ரொம்ப கடினமாக நடத்துகிறாங்கன்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொல்கிறார், நீ திரும்ப போ, உன்னுடைய எஜமானன் எஜமாட்டிக்கு அடங்கி இரு, உன்னையும் நான் ஆசீர்வதிப்பேன், நீ கருவுற்று இருக்கிறாய், உன்னிடத்துல பிறக்க போகிற குழந்தையையும் பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி ஆகார் இடத்துல தேவன் பேசுகிறார். அந்த இடத்துல தான் ஆகார் தேவனுக்கு ஒரு பெயர் வைக்கிறார், என்னை காண்கிறவரை நான் கண்டேன். இன்றைக்கு நாமும் நம்முடைய தவறின் காரணமாகவோ மீறுதலின் காரணமாகவோ பாவத்தின் காரணமாகவோ ஏதோ ஒரு காரணத்தினால தனிமைப்படுத்தப்பட்டிருந்து கடினமாய் நடத்தப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு உதாசீனப்படுத்தப்பட்டு டிஸ்பைஸ்டு கண்டிஷனில், அப்ரெஸ்ட் அண்ட் சப்ரெஸ்டு கண்டிஷனில் நாம் ஒருவேளை இருந்து, எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை, என் கண்ணீரை துடைப்பார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை என்று சொல்லி தனிமையில் யாருக்கும் தெரியாமல் கண்ணீர் விடுகிற உங்களையும் தேவன் நோக்கி பார்க்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ மனம் திரும்பி விடு, அவருடைய பலத்த கரங்களில் அடங்கியிரு, ஏற்ற காலத்தில் உன்னையும் ஆசிர்வதிப்பேன் என்று சொல்லி உங்களை காண்கிற தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்.
இது உங்கள் வெற்றியின் நாள்.